எல்லாரும் இந்த மூவியை நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். கஷ்டம் இல்லை, எல்லாமே இஷ்டப்பட்டு செஞ்சுருக்கோம். ஓகேவா? கஷ்டம் இருந்தது, ஆனால் அதை இஷ்டப்பட்டு செஞ்சோம். ஏன்னா இஸ்மாயில் சார் வந்து அந்த மாதிரி எங்களுக்கு அட்மாஸ்ஃபியர் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்குமே ஒரு ப்ரேயர், ப்ளீஸ் எல்லாருமே இந்த மூவி தியேட்டர் வந்து பாருங்க. மிக்சிங் காதல் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆயிருக்கு. ஃபன், காமெடி, ஹாரர், சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கு.
இயக்குனர் என் பி இஸ்மாயில் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் மிக்சிங் காதல். ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ் மற்றும் ஸ்ரீ ஐயப்பா மூவிஸ் இந்த படத்தை தயாரித்திருக்காங்க. மிக்சிங் காதல் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக R K Selvamani, K Rajan, Jaguar Thangam, Meera Kathiravan மேலும் பலர் கலந்து கொண்டிருக்காங்க.
இந்த படத்தில் முதல் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த இஸ்மாயில் அண்ணனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்பாட்டில் நடந்தது நிறைய, அதான் ஆல்ரெடி பாவனா சொன்னாங்க. ஸோ ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஷூட்டிங் போன மாதிரி எல்லாமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தோம். அதுக்கு காரணம் இஸ்மாயில் அண்ணனோட அந்த கூலான ஒரு ஆட்டிடியூட் தான். இப்போ கிட்டத்தட்ட இன்னொரு படம் ஓடிட்டு இருந்துச்சு, முடிய லேட்டாகும், ஏழு மணிக்கு தான் ஷோ, நம்ம வந்து ஸ்டார்ட் ஆகணும் போது கூட ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தார், கூலாக இருந்தார். நான் ஏன் டென்ஷனாக போகிறேன்ற மாதிரி இருந்தார். ஸோ இந்த படம் எல்லார் மத்தியிலையும் போய் சென்றடையணும். ஸோ அதுக்கு மீடியா நண்பர்கள் அண்ட் செய்தியாளர்கள் நீங்கள் தான் உதவி பண்ணணும். ஸோ thank you and எங்கள் படம் வெற்றியடைய நாங்களே வாழ்த்திக்கிறோம். Thank you, thank you so much.
நான் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். பொள்ளாச்சியில் முதன் முதலாக சினிமா துறையில் என்னை அறிமுகப்படுத்திய எனது ஆருயிர் நண்பர் இஸ்மாயில் அண்ணன் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கும் அனைத்து மீடியாக்களும் பத்திரிகை நிருபர்களுக்கும் இந்த மிக்சிங் காதல் படம் வந்து வெற்றி அடைய உங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மேடை ஏறுறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். இந்த கஷ்டத்துக்கு எங்கள் இஸ்மாயில் அண்ணன் ரொம்ப எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு ஐயப்பா டிரான்ஸ்போர்ட் பொள்ளாச்சி மகாலிங்கம். இன்றைக்கி ஐயப்பா மூவிஸ்ன்னு என்ன வாழ்க்கையில் கொண்டு இருக்காரு. நீங்கள் எல்லாம் இந்த பத்திரிகைகள் எனக்கு என்ன பேசணும்னு தெரியல. எல்லோரும் இந்த என்னோடய பாட்டும் இந்த படங்களெல்லாம் எல்லா மக்களும் கூட சேர்த்து எங்களை மீண்டும் ஒரு மேடைக்கு அழைக்கிறதுக்காக நீங்கள் தான் எல்லோரும் வாய்ப்பு தரணும். நிறைய பேசணுங்கிறது முடியலை. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வுக்கு என்ன ஒரு வரவழைச்சது காரணம் வந்து இஸ்மாயில் தான். இஸ்மாயில் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர், அற்புதமான மனிதர். அவருடைய ஒரு விஷயத்தை நம்ம இங்க பிரதிபலிச்சது.
ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் டைரக்டர்னா தலை மேலே சுமையை தூக்கிட்டு அங்கே டென்ஷன், அவனை கத்த இவனை கத்த, ஏய் அதே ரெடி ஆச்சா இது ரெடி ஆச்சான்னு கத்துறது. எந்த விதமான அலுப்பும் எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் அமைதியாக அங்கே உட்காந்துட்டு இருக்கார் பாருங்க. அதான் இஸ்மாயில், அதான் இஸ்மாயில். அந்த இஸ்மாயில் என்ன அவருக்கு இந்த படத்துல ஒரு அற்புதம்னா, அவருக்கு அமைந்த டெக்னீஷியன் the best technician எல்லாருமே. Not only the technician சொல்ல, ஆர்டிஸ்ட்ல இருந்து கதாநாயகன், கதாநாயகன், support artist and music directors and D O P எல்லாருமே அவருக்கு வந்து ரொம்ப நெருக்கமா அமைஞ்சது. அது மட்டும் இல்லை, இஸ்மாயிலோடைய மகள் ஒரு சிறந்த தயாரிப்பாளரும் டைரக்டர் ஆக வேண்டும் சொல்லி அவரை வாழ்த்தி இங்க நான் கூப்பிடுறேங்க. வாங்க, நீங்க இங்க வாங்க. அதான் ப்ரொடியூசர், போன படத்தோட ப்ரொடியூசர் தானே இது இருக்காங்களா இவங்க. வாழ்த்துக்கள். இன்னும் இந்த சின்ன வயசுல தயாரிப்பது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த கணக்கோட கணக்குள்ளவன் மீண்டான் கணக்கற்றவன் மாண்டான் என்ற பழமொழி போல் என்ன செலவு பண்றோம், அதை எப்படி திரும்பியும் அதை பெறுவோம் என்றதை நல்ல அப்சர்வ் பண்ணி அவங்க ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆகணும் சார். அவங்களுக்கெல்லாம் கணக்குள்ளவன் மீண்டான் கணக்கற்றவன் மாண்டான். Who the calculate the life, he will be winning. Who the non-calculating the life, he will be despoiled. That's a meaning. அதே மாதிரி இவங்க நல்ல சிறப்பாக வரணும். இவங்க வந்து ஒரு பெரிய தயாரிப்பாளராக வரணும். இஸ்மாயில் ஒரு பெரிய ஆர்டிஸ்டா ஒரு டைரக்டரா வரணும். அவரும் தயாரிப்பாளர் ஆகணும். இப்போ பெரிய டைரக்டரா இருக்காரு. இவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இங்க ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் எல்லா ஆர்டிஸ்டுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி சொல்லிக்கிறேன். எங்க தலைவர் ஆர் கே செல்வமணி ஐயா வந்தாரு, ரொம்ப சிறப்பாக பேசினாரு. அதே மாதிரி என்னோட அண்ணன் ஜாகுவார், அப்புறம் சவுந்தர் அண்ணன் எல்லாரும் வந்திருக்காங்க. நம்ம தயாரிப்பாளர் ஹரி ஹரிஷ் வந்திருக்காரு, எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இவங்க வாங்க, கிட்ட வாங்க. இவங்க ரொம்ப அழகா சிறப்பா சிறப்பா காம்பேர் பண்ணாங்க. ஆனா என்ன தெரியுமா பண்ணாங்க, நீங்க காம்பேர் ஸ்டார்ட் பண்ணும்போது படத்தை ஓட்டாங்க. சரி, okay, best of luck, best of luck, thank you. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நன்றி, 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 வணக்கம்.
Good evening, because எனக்கு ரொம்ப தமிழ் தெரியாது. Rather than speaking in uh, you know broken Tamil, I would like to continue with uh, English.
First of all, I would like to uh, thank you for giving me a, such a good opportunity, uh, Ismail sir. And uh, the first, I would like to you know welcome uh, to audio launch of our movie to our press media people. Uh, thank you for coming here, and uh, I would like to say uh, <laughs> vanakkam to our uh, all guests, honorable guests who are uh, sitting on the stage here. Yeah, myself, uh, Shriya Pavana. I have acted in Kannada movies, few Kannada movies as a lead role. And I would say this is my first Tamil movie. And I would like to say one thing, though I have acted in many movies in Kannada, but working with this movie was like a, uh, not only the friendly atmosphere, we got to learn so many things. See what happens whenever we go for the shootings. Uh, we get to see so many disputes, you know, in the in the between. It could be uh, between the artist or director or the producers, right? Sometimes. But touchwood, in this movie, thoroughly, the coordination between everyone was so good, and we really had a fun. You know, we uh, uh, shotted our whole movie in Pollachi, uh, Coimbatore, and we stayed there more than uh, you know ten days for the shoot. We didn't feel like you know we are doing some shooting or we are working here. Every day morning we used to get up and you know feel like, oh, we have come for the you know kind of a picnic. That was the atmosphere uh, given by Ismail sir, and uh, seriously, I would thank him for the giving me, uh, giving a, such a good opportunity, and he has given me a, such a good role f- in a movie. And yes, I would like to thank all my co-artists, uh, Samhita Vinya and uh, Sinto Joka, Divya, Priyanka, everyone. Really, we really had a good coordination. <laughs> I don't know, uh, but yeah, I would like to speak in Tamil uh, a few words. எல்லாரும் இந்த மூவியை நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். கஷ்டம் இல்லை, எல்லாமே இஷ்டப்பட்டு செஞ்சுருக்கோம், ஓகேவா? கஷ்டம் இருந்தது, ஆனால் அதை இஷ்டப்பட்டு செஞ்சோம். ஏன்னா இஸ்மாயில் சார் வந்து அந்த மாதிரி எங்களுக்கு அட்மாஸ்ஃபியர் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்குமே ஆஹ், ஆஹ், ஒரு ப்ரேயர், ப்ளீஸ் எல்லாருமே இந்த மூவி தியேட்டர் வந்து பாருங்க. மிக்சிங் காதல் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆயிருக்கு. ஃபன், காமெடி, ஹாரர், சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த காலத்தில், okay, it is like a we say you know people are involved in social media இப்போ வந்து இல்லையா, அது பற்றியும் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்வால்வ் ஆகுறது சரியில்லை, ஓகே, அது பற்றியும் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன இந்த மூவி ஸ்டோரி பார்க்கணுன்னா நீங்கள் எல்லா தியேட்டர் வரணும், பார்க்கணும், எங்களை bless பண்ணணும். Thanks a lot, thanks a lot everyone for being here. Thanks to everyone, thanks a lot. Yeah.